மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
அதிமுகவுல இருக்கிற ஒரு ஒரு அடிமட்ட தொண்டன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் எல்லாருக்கும் மனநிலை ஒன்னே ஒண்ணுதான், ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா நல்லா இருக்கும். இப்ப எடப்பாடியார் இருக்காரு, அவரை மாதிரியே ரொம்ப ரொம்ப தீவிரமா ஆஹ் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரொம்ப தீவிரமா ஒரு ஃபயரான ஒரு தொண்டனா இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த லிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டிடிவி தினகரன் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், அண்ட் வந்து ஓபிஎஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஆழ்ந்த ரொம்ப தீவிரமான ஒரு தொண்டர்களா தான் இருந்தாங்க. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருந்தாரு. ஸோ ஒரு மேடையில I think வந்து மேடையில கிடையாது, ஒரு மீட்டிங் அந்த நாடாளு பாராளுமன்றத்துல ஒரு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல வந்து அம்மையார் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு பதவி, என்னுடைய பதவியை அவர் வாங்கிட்டு திரும்பவும் நான் வந்த உடனே என்னுடைய பதவியை கொடுக்கறதுக்கு மனசோட ஒப்புதலோட கொடுக்குற ஒரு பெரிய மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பன்னீர்செல்வம் அவர்களை உயர்ந்து பேசுறாங்க அந்த ஸ்டேஜ்ல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அவங்களுடைய காலத்துல இருந்து அவர் அவருடைய மரியாதை ரொம்பவே ஸ்ட்ராங்கா நிக்குது. ஸோ இதை வந்து தொண்டர்களும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஆனா எடப்பாடியார் ஏன் ஒத்து வர மாட்டேங்கிறாரு? அப்ப என்ன நடந்துச்சு அவங்களுக்குள்ள, என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திடுதிப்புன்னு எனக்கு கனவு வந்துச்சு, அந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி ஜர்க் அடிச்சுட்டு இந்த பதவி அப்படியே பழனிசாமி அவர்கள் கைக்கு போகுது. இவரு வந்து நெக்ஸ்ட் ரேஞ்சுக்கு வராரு. பட் ஸ்டில் இப்ப வந்து அப்படியே திரும்ப ஒரு சுழற்சி முறையில எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என்ன அதிமுகவுல சேர்த்துக்குவீங்களா இல்லையா அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு ஓபிஎஸ் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு. டிடிவி தினகரன் வந்து ஒரு பக்கம் என் நான் வருவேன்ப்பா, நான் எனக்கு வந்து இது நான் வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாரு. ஆனா சரி ஓகே, அவருக்கும் கஷ்டம், அவரும் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி நான் ஆனா வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கேன் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்காரு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை ஃபர்ஸ்ட் வந்து அமித்ஷா வந்து தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இது வந்து கூட்டணி கட்சி, இது கூட்டணி ஆட்சியா தான் அமையும் அப்படிங்கிறத சொல்றாரு. அகைன் இது வந்து கூட்டணி கட்சி, இது வந்து எங்க கூட கூட்டணியில இருக்காங்களே தவிர ஆட்சியிலாம் அதிகாரம் கொடுக்க முடியாது அப்படிங்கறத எடப்பாடியார் சொல்றாரு. சரி ஓகே, இவரது முடிஞ்சிச்சு. அண்ணாமலை இவ்வளவு மாதங்கள் கழித்து திரும்பவும் வராரு. இது வந்து ஆட்சியிலும் அதிகாரம் உண்டு, இது கூட்டணி ஆட்சி அப்படிங்கறத தெளிவுபட அவரும் சொல்றாரு. நான் இதை சொல்லல, என்னுடைய தலைவர் அவர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன அந்த விஷயத்த நான் தூக்கி பிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா அவர் வந்து உறுதிப்பட பேசியிருந்தாரு இல்லையா? நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம் அதை. அகைன் இந்த விஷயம் நடக்குது. உடனே வந்து நாங்க என்ன, நான் வந்து ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து உங்களுக்கு ஒரு பாயிண்டா நான் எடுத்து ஹிண்ட் சொல்றேன், ஓகேவா? இது என்ன லாங்கா போகுதுன்னு நினைக்க வேண்டாம், ஏன்னா புரியணும்ல, நம்மளும் ஒரு ரீகால் பண்ணிக்கணும்ல, என்னெல்லாம் நடக்குது பாரு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, இப்போ அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் என்ன வந்து முட்டாளா, எங்களுடைய கட்சி என்ன ஏமாளியா அப்படிங்கிற பல கேள்விகளை எடப்பாடியார் முன்னெடுத்து வைக்கிறாரு. சோ இந்த மாதிரி சுழற்சி முறையில நீயா நானா அப்படிங்கிற ஒரு பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டே இருக்கு. அண்ட் இதெல்லாம் அவரு சொல்லிட்டு இருப்பாருங்க, நான் அதெல்லாம் பெரிய அளவுல ஒன்றும் பேசுறதுக்கு விரும்பல, இது கூட்டணி ஆட்சியா தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையும் பேசி முடிச்சுட்டாரு. இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அங்கதான் வச்சாரு ட்விஸ்ட்.
டிடிவி தினகரன் என்ன பண்றாரு, அப்பப்போ வராரு, வந்து வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்றாரு, என்டிஏ கூட்டணியில இருக்கிற ஒரு ஒரு கட்சிகளுக்கும் ஆட்சியில பங்கு இருக்கு, நீங்க உங்க நீங்க பாட்டுக்கு வந்து முதலமைச்சர் ஆயிருவீங்க, அதுக்கப்புறம் பின்னாடி வரவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா, அவங்களுக்கும் பதவி இருக்கு அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் திடீர்னு சம்மந்தம் இல்லாம அண்ணாமலையா சரி ஓகே ஆஹ் இவர் என்ன அப்படின்னு சொல்லி பல பேருக்கு கொஸ்டின் இருக்கலாம். பட் இவரும் அந்த கூட்டணியில இருக்கிறாருல்ல, அந்த விஷயத்த ஆனா எடப்பாடியார் அக்செப்ட் பண்ணணும்ல. அவர்கிட்ட போய் கேட்கும் போது போய் பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, சார் இந்த மாதிரி இவர் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு டிடிவி தினகரன், அவரும் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும்போது அவரு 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 இருக்காரா இல்லையான்னு நாங்க தான் சொல்லணும், நாங்க இருக்கோமா இல்லையான்னு அவரு சொல்றதெல்லாம் என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மாத்திட்டு உடனே ஸ்கிப் பண்றாரு. அந்த அந்த விஷயத்த வந்து பேசுறதுக்கு வளர்க்கறதுக்கு அவர் விரும்பல. அந்த இடத்துல இன்னும் டைம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் போஸ்ட்பான் பண்றாங்க. சோ பன்னீர்செல்வம் அவர்கள் சீக்கிரமான ஒரு மாநாடு வந்து பிளான் பண்றேன் அப்படிங்கிறாரு. அவர் விஜய் கூட போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கு. இதெல்லாம் நடந்துச்சுன்னா இப்ப நம்மளுக்கு இருக்குதுல்ல ஒரு டென்ஷன். இப்ப டிடிவி தினகரனோ சசிகலாவோ ஓபிஎஸும் வந்தாங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அதிமுகவா அப்பதான் வந்து ஒரு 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 குளோப் மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து உண்மையான ஒரு முகமா இருக்கும் அதிமுகவுக்கு. இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு நான் இந்த கட்சியை கொண்டு வருவேன், நான் இதை செட்டில் பண்ணி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி நினைச்சா அது முடியுமா? இல்லையா நான் எதிர்கட்சி தலைவரா மட்டும் இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் நினைச்சாருன்னா அது முடியுமா? அந்த மாதிரி அதை எங்கேயுமே அட்ஜஸ்டபிள் இல்லாம ரொம்ப ரொம்ப ஃபைட்டிங்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் மட்டும் தான் இப்போ அதிமுக முழுக்க முழுக்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. சோ இப்ப டிடிவி இருக்காரா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டா இல்லைங்கிற மாதிரி இருக்காருங்கிற மாதிரியும் இல்லாம பொத்தாம் போதுமா ஒரு பதில் சொல்றாரு. பட் இவருக்கு என்ன, டிடிவி தினகரன் அவர்கள் திரும்ப ரெஃப்ளெக்ட் கொடுக்குற விஷயம் என்ன தெரியுமா? அவர் வந்து நடுவுல எனக்கும் இந்த என்டிஏ கூட்டணிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு ஓடிட்டாரு. பட் நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஃப்ரம் the ஸ்டார்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் நாங்க கூட நின்றுட்டு இருக்கோம். அமித்ஷாவும் மோடி அவர்களும் எங்களை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இவர் என்ன எங்களை சொல்றது, அவர் வந்து இப்ப திரும்பவும் அவர் செல்ஃபிஷா யோசிச்சு அவர் இப்ப வந்து திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காரு கூட்டணியில. நாங்கெல்லாம் அப்போல இருந்து இருக்கோம், முதல் மரியாதை எங்களுக்கு தான் அப்படிங்கிறத டிடிவி தினகரன் அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்காரு. சரி, இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருந்தா என்ன முடிவே கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிற நேரத்துல ஓபிஎஸ் அவர்கள் பலமுறை அமித்ஷாவை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் கேட்டிருக்காரு. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியாருக்கும் அவங்களுக்கும் உட்கட்சி மோதல் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல இவர்கிட்ட பேசுறதுக்கு ஈடுபாடு காமிக்காம இருந்தாங்க. பட் இப்போ இப்போ வந்து ரீசெண்டா இப்போ த இந்தியா அதாவது தமிழ்நாடுக்கு நிறைய விசிட் வராரு இல்லையா மோடி அவர்கள், அப்போ நான் உங்களை மீட் பண்ண முடியுமா, நான் உங்களை பார்க்கணும், சம் நான் வந்து கட்சி பத்தி எல்லாம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த விஷயம் அங்க போனதுக்கு அப்புறம் உடனே என்ன சொல்லியிருக்காங்க, ஓகே அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு இம்பாக்ட் இதையும் யோசிச்சு பார்ப்போமே. இப்ப election time, this is very important அப்படிங்கிறது மோடி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, கரெக்டா? சோ ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் நம்மளுக்கு கூட்டணிகள் எக்ஸ் எக்ஸ்ட்ரா வருது, இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கும் போது நம்மளுடைய கட்சி கொஞ்சம் ஹைப்ல வரும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த வகையில கூட ஓபிஎஸ் உடனே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் ஓகே அப்படின்னு சொன்ன இந்த விஷயம் எடப்பாடியாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும், ஃபயரா இருக்கும், வயித்தெரிச்சலா இருக்கும், கரெக்டா தானே?
இவ்வளவு நாள் அவாய்ட் பண்ணி வேண்டாம் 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 நீ இப்போ நான் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த நபர்கள் திடீர்னு இவர் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்கன்னா என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்ம வந்து சிஎம் அப்படின்னு சொல்லாம அவரும் சொல்லிடுவாங்களோ? இல்ல இல்ல, அண்ணாமலை அதையும் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. நான் வந்து எங்களோட இதுல வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு, இவர் தான் வந்து முகம், அதிமுகவினுடைய முகம் இவர் தான். ஸோ எடப்பாடியார் அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. சோ இவரு அப்படின்னு சொன்னா அப்போ துணை முதலமைச்சர் அவரை போடுவாங்களோ, என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பல குழப்பம் இருக்கு. இது வந்து ஆஹ் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, மக்களுக்கு சான்ஸே கிடையாது, மக்கள் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பெரிய அளவுல விருப்பப்படலை அப்படிங்கிறாங்க. யாரு விருப்பப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும் இல்லையா? இது வந்து எல்லா ஸ்டேட்ஸ்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஈவன் பக்கத்து ஸ்டேட் எடுத்துப்போமே, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கு தேசம் பார்ட்டி அப்படிங்கிற இந்த ஒரு கட்சியை சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து வழிநடத்தி சூப்பரா போயிட்டு இருக்காரு. முதலமைச்சர் அப்படின்னு இவர் இருந்தா துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் அவர்களை தான் நியமிச்சிருக்காரு. இதே மாதிரி அவங்க வேற கட்சி, அவங்க வந்து வேற தான். சோ அவங்கள கூட்டிட்டு வந்து எங்க நம்ம நம்ம சிஎம்மா இருக்கோம், சோ நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நினைச்சு அவர் பண்றாருல்ல. அவர் அவருடைய மகன் இருக்காரு லோகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மகனையே வந்து கூட்டிட்டு வந்து நீ இருப்பா நம்மளுடைய கட்சியில, நீ தான் என்னுடைய அடுத்த முகம், நீ இருக்கணும் டெப்டி சிஎம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போடல. அவரு இருக்காரு, வேலை பாக்குறாரு. பட் இன்னொரு கட்சிக்கும் முதல் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி தான் அவங்களும் கரெக்டா. சோ அந்த வகையில இவங்க என்ன பண்றாங்க, இதெல்லாம் நம்மளுடைய புரோட்டோகால்ஸ், நம்ம அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் வந்து துணை முதலமைச்சரை பவன் கல்யாண தான் வந்து வச்சிருக்காங்க. இதே ரீதி இதே மாதிரி வேற ஒருத்தவங்களும் வேற கட்சிகள்ல பண்ணலாம்ல, அந்த அளவு என்ன மனசு வராம அப்படின்னு சொல்லிதான் மக்கள் பல பேருக்கும் கோவம் வர எழுது. சோ இப்போ வேற வேற கட்சிகள் கூட்டணிக்கு வராங்க அப்படின்னா எதுக்காக வருவாங்க, எங்களுக்கு எம்எல்ஏ மட்டும் போதும் அப்படின்றத தாண்டி இப்போ எல்லாமே மாற்றம் ஆகுது அப்படிங்கும் போது இந்த ஒரு ஆசையும் அவங்களுக்கு எக்ஸஸா வர்ற ஒரு விஷயம் தானே. நீங்க மட்டும்தான் ஒரு கேண்டிடேட்டா நாங்க பாத்துட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்க கிட்டயும் கண்டிப்பா இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. சோ ஓபிஎஸ் அவர்களுக்கு அவருடைய டெபாசிட் என்ன அப்படிங்கிறது தெரியும். ராமநாதபுரத்துல தனியா நிக்கிறாரு, மூணு லட்சம் ஓட்டு அளவுக்கு வந்து வாங்குறாரு. அப்ப நமக்கு வந்து ஒரு கெத்து இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மா வந்து அமித்ஷா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் தெரிய வரும். சோ அவங்களுக்கு தெரியுது அப்படின்னாவே நம்மளுக்கான ஒரு பவரை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அவர்கிட்ட அதிகமாவே இருக்கு. தென் மாவட்டங்கள்ல டிடிவி, ஓபிஎஸ் அண்ட் வந்து சசிகலா இவங்களுக்கு எல்லாம் முக்கியமான ஒரு இடங்கள் இருக்கு. அவங்க நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டா நம்ம வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை எடப்பாடியாருக்கு இருக்கணும். அவர் வந்து முட்டுக்கட்டை போடாம இருந்தாருனாவே மீதம் இருக்கிற எல்லா விஷயங்களும் சுமூகமாக முடியும் அப்படிங்கிறது பல பேருன்னு ஒரு கருத்தாவும் இருக்கு. சோ இப்ப அவருடைய கடிதத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு, இதுவே ஒரு பெரிய சந்தோஷம் ஓபிஎஸ்க்கு. பட் இது வந்து ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு பார்த்தா எடப்பாடியாருக்கு. அமித்ஷா மோடி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்குலாம் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட், ஓகே இவங்க வந்து கூட்டணியிலேயே இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒருங்கிணைந்து அதிமுகவா இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கறத அவங்க ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவங்க எதிர்பார்த்து இதை வின் பண்ணுமா இல்ல என்னதான் பண்ணி வைப்பீங்களோ தெரியலையே அப்படின்னு அவங்களே யோசிக்கும் அளவுக்கு மாறின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஊடகங்கள் எவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா போகுது, எப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாஸ்ல எப்படி வைரல் ஆகும் ஒரு ஒரு விஷயங்கள்ங்கிறது தெரியும். ஆனா ஓப்பன் பிளேஸ்ல பண பட்டுவாடான்னு சொல்லுவாங்கல்ல, அதை பண்றாங்க பாருங்க. இந்த கூட்டம் எங்க இருந்து கூஞ்சிச்சுன்னு இப்ப புரியுதா அப்படின்னு சொல்லி மத்த மாஸ் மீடியாஸ் எல்லாம் எடுத்து போடுற அளவுக்கு இப்ப அதிமுக மாறிட்டாங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க, புதுக்கோட்டையில கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிற இங்க ஒரு பிளேஸ்ல பிரச்சாரம் ஒண்ணு எடப்பாடியார் ரொம்ப சந்தோஷமா பண்ணி முடிக்கிறாரு. சந்தோஷமா கிளம்புற நேரத்துல இந்த ஒரு வீடியோ செம்ம வைரல் ஆயிடுது. அந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு கட்டு ஒன்பது நோட்டு ஆறு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் அசால்ட்டா பயங்கர சரளமா ரொம்ப லாங் வீடியோவே வந்திருக்குங்க அந்த வீடியோ. அதுல ஒருத்தன் ஒருத்தவங்க இந்த ஒன்றியத்துல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, தலைவர்கிட்ட பணத்தை கொடு அப்படின்னு சொல்றதும் எல்லாமே வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி தான். பணத்தை கட்டு கட்டா ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்காங்க என்றாங்க. ஒருத்தர் நோட்ல சைன் போடுறாரு, இன்னொருத்தர் வந்து வேற ஒரு ஊரை சஜஸ்ட் பண்றாரு, இந்த ஆள் வாங்க நீங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றதும் பயங்கரமா அங்க வந்து நடந்துட்டு இருக்க ஒரு ரொட்டேஷன் பா அப்படின்னு. ஒரு ஒன்றியத்துக்கே ஆறு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அப்ப டோட்டலா எவ்வளவு கூட்டம் இல்ல, எவ்வளவு கூட்டம், கடல் மாதிரி இருக்கே. நம்ம வீடியோஸ்ல எப்படி பேசிட்டு இருக்கோம், லாஸ்ட் வீடியோ கூட நீங்க எடுத்து பாருங்க. கடைசியா நான் வந்து எடப்பாடியாரை பத்தி பேசியிருந்தேன்னா இந்த கூட்டத்தை பத்தியும் பேசியிருப்பேன். ஸோ இது எப்படி வருங்கிற ஒரு நாலேஜ் எல்லாருக்கும் பேசிக்கா இருக்கு. இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்ல, பல கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து பெரிய அளவுல ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வராரு, ஒரு ஸ்பீச்சும் மாசா இருக்கு, பட் இவ்வளவு அளவுக்கா க்ரௌட கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தோணல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து இதை வச்சுதாங்க கூட்டத்தையே கூட்டிட்டு இருக்காங்க, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்திட்டு இருக்காங்க மீடியாஸ் எல்லாரும். சோ இந்த அளவுக்கு பண்றதை பண்றீங்க, இவ்வளவு ஓப்பனாவா பண்ணுவீங்கன்னு கேட்கும் வகையில தான் ஒரு ஒரு விஷயங்களும் சின்ன சின்ன விஷயங்களும் மாறிட்டு இருக்கு, பெரிய பெரிய விஷயங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து எப்படி இனிமே வந்து சரி பண்ண போறாரு எடப்பாடியார் அப்படிங்கிறது சுத்தமா யாருக்குமே நாலேஜ் இல்லை. ஒன்றிய செயலாளர் அதிகாரிகள் தான் இந்த பணத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு என்ன பண்றாங்க, பிரிச்சு கொடுக்குறாங்க. நீங்க வாங்க நீங்க வாங்க, எந்த ஊரா அந்த தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது வந்து ஒரு பெரிய பெரிய ஆப்பு எடப்பாடியா இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து அவங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னாவே ரொம்ப நாட்கள் ஷியோரா ஆகும். சோ இப்ப டிஎம்கேவை உங்களுடைய வாக்குறுதிகள்லாம் என்ன, நீங்க அதெல்லாம் ஒழுங்கா பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து நாங்க இதுக்கப்புறம் ரிப்போர்ட் கார்டு மாதிரி கொடுக்க போறோம், எது பண்ணிருக்கீங்க பண்ணல அப்படின்னு சொல்லி உங்களோட சர்வேவே வெளில வரப்போகுதுங்கிற மாதிரி எடப்பாடியார் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. பட் இவர் பேசுறதுக்குள்ள இப்படி ஒரு கூட்டம் கூட்டம் அப்படின்னு சொல்லி திமுக அலற இந்த ஒரு நேரத்துல இப்படி ஒரு விஷயம் வெளியானது அங்க ஒரு பெரிய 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 சர்ச்சையை கிளப்பியிருக்கு. சோ இதே மாதிரி கும்பகோணத்துல வந்து நான் வந்து நூத்தி மூணு பேர் கூட்டு வந்தேன், நீங்க என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நபர் அழறதும், இந்த இடத்துல இந்த ஒன்றியத்துல இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, நீங்க கம்மியா காசு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்றதும், சோ கூட்டம் கூட்டுறதுக்காக ஒரு ஒரு ஆட்கள் நியமிக்கப்பட்டு அவங்களுக்கான ஒரு ஒரு பணம் கொடுக்கப்படுறதும், சோ எவ்வளவு பணம்ப்பா, எங்க இருந்து வருது இதெல்லாம், எங்க இருந்துச்சு இதெல்லாம், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்களான்னு பல கேள்விகள் மக்கள் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு இவ்வளவு கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் குரோத் ஆயிட்டு இருந்த எடப்பாடியாருடைய அதிமுக அதிமுகவினுடைய எடப்பாடி இவங்களுடைய சர்வே டோட்டலா இப்படி சர்வநாசம் ஆயிடுமே நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி பல பேர் ஆதங்கத்தோடு கொதிச்சுட்டு இருக்காங்க. என்ன பேச போறாங்க, இதுக்கு என்ன சமாளிக்க போறாங்க, என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம மிஸ் பண்ணாம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு கூட இருக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.